எப்போவும் ஒரே மாதிரி பீன்ஸ் பொரியல் சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. Hello friends, welcome to zana's recipes. இப்போ நான் இதுக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பீன்ஸை நல்லா கழுவிட்டு இது போல் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் இந்த மாதிரி குண்டு மிளகா நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய பண்ணுறீங்கன்னா இது எல்லாமே டபுள் ஆக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுக்கலாங்க. இந்தளவுக்கு கொர கொரனே இருக்கட்டும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது தண்ணி ஊற்றி. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயத்தை இது மாதிரி நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பீன்ஸ் இருக்குது பாருங்கள், இதை வந்து சேர்த்துக்கலாம். பீன்ஸை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி கொடுக்கலாங்க. இப்போ வதங்கிட்டு இருக்கும்போதே இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு உப்பு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போது இந்த அளவுக்கு பீன்ஸுக்கு இவ்வளோ உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை மூடி வச்சு நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் சிம்லே வச்சு வேக வைக்கலாம். அப்பப்போ திறந்து நல்லா இந்த மாதிரி அடி கொடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. சிம்லே வச்சுக்கலாம், தண்ணி எதுவுமே தெளிக்க வேண்டாம். சிம்லே வச்சு வேக வைக்கும்போது பீன்ஸ் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், முன்னே இருந்ததுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பீன்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற பொருட்கள் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். எவ்வளோ சிம்பிளான மெத்தட்னு நீங்களே பார்த்தீங்களா, பிகினர் கூட ட்ரை பண்ணலாங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பீன்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா படுறது அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக இந்த மாதிரி பீன்ஸ் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டெய்லி இதை தான் கேட்பாங்க. இதை வந்து ரசம், சாம்பார் எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ரசம் சாம்பாருக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல உதிரி உதிரியாக நல்ல ரோஸ்ட்டாக முருகலாக ஒரு ஈஸியான ஒரு பொரியல் ரெசிபி பார்க்கலாங்க. சேனக்கிழங்கை வச்சு நல்ல சூப்பரான ஒரு ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் துளி கூட அரிப்புத்தன்மை இல்லாமல் எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க இதை ஈஸியாக எப்படி டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் சேனக்கிழங்கு நான் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுற மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் சேனக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம் பழம் சைஸுக்கு வந்து புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சரியாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்படி கொதிச்சிச்சுன்னா நம்மளுக்கு சேனக்கிழங்கு வந்து கொஞ்சம் வெந்து வரும். ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வெந்துச்சுன்னா போதும். முழுசாக வந்து வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி செய்யும்போது இதோடைய அரிப்புத்தன்மை எல்லாமே போயிடும். இப்போ அதை நல்லா ஃபில்டர் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு அடுப்பில். அதில் நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டாச்சு. அடுத்ததாக இதில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சேனக்கிழங்கை இதில் சேர்த்தாச்சு. இந்த வறுவல் வந்து ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. இப்போ சேனக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் ஆயிலே வச்சு லைட்டாக ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் மட்டும் வறுத்துக்கலாம். அந்த தண்ணியிலேருந்து வடித்து ஆயிலில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணணும். இப்போ இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் சேர்க்குறேன், மிளகாய் தூள். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு வந்து போட்டாச்சு. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மசாலாவில் படுறது அளவுக்கு நல்லா சுருள சுருள வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரல. இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து நல்லா இடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கண்டிப்பாக சேருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோடைய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இந்த கிழங்கு அப்படிங்கிறதுனால அந்த வாயு தொல்லையே நம்மளுக்கு சேராமல் இருக்கும். இப்போ பூண்டு சேர்த்துட்டு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரம் அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சரியாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு மசாலா பிடிச்சு நல்ல ஒரு ரோஸ்ட் பக்குவத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் கண்டிப்பாக கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு வறுவலே மறந்து போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன். தக்காளி சாதம், தயிர் சாதம், ரசம், சாம்பாருக்கெல்லாம் இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணியாச்சு.
இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சேன்னு கவலைப்படுவீங்க. வீட்டில் சுத்தமாக காய்கறி இல்லையா? வீட்டில் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கின பச்சை மிளகா மட்டும்தான் இருக்குதா? இந்த மாதிரி டேஸ்ட்டாக இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத சுவையில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி இது போல் அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க.
இப்போது பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு இது போல் நடுவில் வந்து ஒரு கீரல் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வேகும். இப்போ பாருங்கள், எல்லா பச்சை மிளகாலையும் நான் கீரல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் புளி வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ இதை பண்ணுறதுக்கு
ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா சிம்லேயே வச்சு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா கலர்ஸை வந்து வாசனை வரும். அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கடுகு சேர்த்துட்டு நல்லா டிப் டப்புன்னு பொரிய விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரியுது பாருங்கள், கேமராவில் தெரிகிற மாதிரி. இப்போது வெந்தயம் கடுகு ரெண்டையுமே தனியாக வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தோம் பாருங்கள் வெந்தயம் கடுகு, இது ரெண்டையுமே நல்லா சேர்த்து மிக்சியில் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடியாகவே இருக்கணும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயாக ஹீட் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கலாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காய பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு வந்து நல்லா இடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் பச்சை மிளகாய், அதை சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்திருக்க பச்சை மிளகாவில் சுத்தமாக காரமே இருக்காது. நீங்களும் காரம் இல்லாத பச்சை மிளகாவே எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து பிரட்டிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் புளி, நல்லா திக்கான பேஸ்ட்டாக இருக்குது, அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த புளி கூட சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இது கூடவே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தையும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் இந்த புளியெல்லாம் இருக்கிறதுனால புளிச்சிக்கிட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்பலாம் காரமே இருக்காது.
பச்சை மிளகாலாம் காரம் இல்லாததுனால நம்ம வரமிளகாவை வந்து
வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எடுத்திருக்க பச்சை மிளகா காரமாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போது வரமிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா பச்சை மிளகாலாம் வெந்து இந்த அளவுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்க இந்த கடுகு வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஜீரக பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து பழைய சாதம் இது கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். எந்த ஒரு சைட் டிஷ்மே இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சாதம் கூட போட்டு புரட்டி கூட சாப்பிட்டுக்கலாம்.
வீட்டில்
காய்கறி இல்லாத நேரத்தில் பச்சை மிளகா மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சைடு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ரசம் சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி பீர்க்கங்காய் வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொரியல் பார்க்கலாங்க. எப்போவுமே பீர்க்கங்காய் வாங்கினா கூட்டு பண்ணுவோம் அல்லது கடலைப்பருப்பு போட்டு பொரியல் பண்ணுவோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த பொருள் மட்டும் சேர்த்து பண்ணி பாருங்கள். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோத்துக்கு டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நான் ரெண்டு பீர்க்கங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிஞ்சாக வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீர்க்கங்காயில் பார்த்திங்கன்னா கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதோடையும் இதோடைய தோலை வச்சு நம்ம ரொம்ப சூப்பராக சட்னி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போது இது போல் ஒரு பீலரை வச்சு இந்த மாதிரி தோல் எல்லாத்தையுமே நல்லா சீச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சீக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இந்த தோலை வந்து நீங்கள் சட்னிக்கு யூஸ் பண்ணலாம். அது ஒரு நாள் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன் எப்படி சட்னி அரைக்கணுங்கிறத. இப்போ பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கத இது போல் குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி வச்சுக்கலாம். நீள நீளமாக நறுக்க வேண்டாம், உருளைக்கிழங்கு நறுக்கிற மாதிரி நறுக்கிக்கோங்க. இப்போது இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் வதக்கணும், அதுக்கு முன்னாடி வேண்டாம். அதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய தக்காளி நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியை நல்லா ஸ்மாஷ் ஆகிறதுக்காக கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளியை நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும் போது இதோடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னா இது வந்து கிண்டுறதுலேயே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துடும். இந்த காயெல்லாம் வந்து தண்ணி காய் அப்படிங்கிறதுனால சட்டுன்னு வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. இப்போ பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியுது. அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கலாம். இவ்வளோ தான் இதுக்கு மசாலா, வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா இந்த மாதிரி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த உப்பு காரம் எல்லாமே இந்த காயில் நல்லா படுறது அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு முட்டை வந்து சேர்த்துக்கலாம். இந்த முட்டை சேர்க்குறதுனால இது வந்து நல்ல ஒரு முட்டை பொரியலோ அல்லது முட்டை புரிஜி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஈஸியாக லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாம். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கடி வீட்டில் செய்ய சொல்லுவாங்க பாருங்கள்.
இப்போ முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. முட்டை வந்து இந்தளவுக்கு உதிரி உதிரியாக வரணும். நல்ல ஒரு முட்டை பொரியல், முட்டை பொடி மாஸ் பண்ணுற மாதிரியே உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா உதிர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே சாதம் கூட புரட்டி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாம்பாருக்கு பக்கா சைடிஷ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.